வணக்கம். 2025 ஜனவரி 4 சனிக்கிழமை அதிகாலை நிலவர 1.5 நிமிட வானிலை தகவல். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே 30, 31ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து மாலத்தீவு பகுதிக்கு விலகி நின்று ஒற்றை குளிர்காற்றை மட்டும் தமிழ்நாட்டுக்கு ஏற்றிக்கொண்டிருந்த நிகழ்வானது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. அதேபோல் சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து ஒரு காற்று சுழற்சி இலங்கையை நோக்கி நெருங்க தொடங்கி இருக்கிறது. இரண்டு காற்று சுழற்சிகளும் தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இணைந்து கொண்டு அது இலங்கைக்கு நெருக்கமாக வந்து மீண்டும் வரக்கூடிய 9ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் முதல்ல கடலோர மாவட்டங்களுக்கு தொடக்க இருக்கிறது. 7ஆம் தேதி வரைதான் இந்த பனிப்பொழிவு. 8ஆம் தேதி மேகம் சூடத் தொடங்கிடும். 9ஆம் தேதி மழை வாய்ப்பு தொடங்கிடும். 10ஆம் தேதியிலிருந்து மிதமானது முதல் சற்று கனமழை. 10, 11, 12 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது தமிழ்நாட்டிற்கு. கர்நாடக எல்லையோரம் மட்டும் குறைவாக தூறல் சாரல் இருக்கலாம். ஆனால் பிற மாவட்டங்களுக்கு நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கடந்த 30, 31ஆம் தேதி ஜனவரி 1ஆம் தேதி கொடுத்த மழைப்பொழிவிற்கு சற்று கூடுதல் மழைப்பொழிவு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பொங்கல் நாளிலும் பொங்கலிலும் போகி பண்டிகையிலும் கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. லேசாக மிதமாக நிகழ்வு தொலைவில் இருந்து கொண்டு மழைப்பொழிவு இரு காற்று எனவே ஏற்றும். ஆனால் பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு 16லிருந்து 22ஆம் தேதிக்குள் கனமழை பொழிவை கொடுக்கும் ஒரு வலிமையான நிகழ்வாக இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் ஊடாக மேற்கு நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு பொங்கலுக்கு பிறகு சாதகம் தெரிகிறது. இப்படி ஜனவரி இறுதி வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. பருவமழை முடியவில்லை, பருவமழை தொடங்கி தொடரும் என்பதை நினைவில் கொண்டு அறுவடை விவசாயிகள் இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.